வணக்கம் மாணவர்களை, தமிழ் கடல் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு இயல் 5இல் இருக்கக்கூடிய இலக்கணமான தொகைநிலை தொகாநிலை தொடர்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ தொகைநிலை தொடர் அப்படின்னா என்னென்னா, தொகைனா தொக்கி அல்லது மறைந்து அப்படிங்கிற பொருள். ஓர் எழுத்து தனித்து நின்று பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தர்றது சொல்ல பற்றி நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவதுதான் சொற்றொடர், சென்டென்ஸ்ன்னு சொல்கிறோம். சொல் அப்படிங்கிறது ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் தொடர்ந்தோ ஒரு பொருளை மீனிங்கை தருது. அந்த ஒவ்வொரு மீனிங் அமைந்த சொற்கள் பல சேர்ந்து ஒரு சென்டென்ஸ் ஆகுது, சொற்றொடர் ஆகுது. இப்போ அந்த சொற்றொடரில் வந்து இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு சொற்றொடர் பாருங்க, பால் பருகினான், வெண்முத்து. இந்த சொற்களில் வந்து ஏதோ ஒரு எழுத்து மறைஞ்சிருக்கிறது, ஆனால் பொருள் தருது. வெண்முத்துனா வெண்மையான முத்து, பால் பருகினான்னா பாலை பருகினான். இப்போ முதல்ல பாருங்க, பாலை பருகினான்ல ஐயங்கிற வேற்றுமை உருபும், வெண்முத்துல வெண்மையான அப்படிங்கிற சொல்லுருபு, ஆனங்கிற உருபு மறைஞ்சு நின்று பொருள் தருது. மைங்கிற விகுதியும் ஆனங்கிற உருபு மறைந்து நின்று பொருள் தருது. ஆனால் பால் பருகினான்ங்கிறது ஒரு மீனிங் இருக்குது, வெண்முத்துங்கிறது ஒரு மீனிங் இருக்குது. இப்படி ஒரு சொற்றொடரில் வேற்றுமை உருபுகளோ பிற உருபுகளோ மறைந்து நின்று பொருள் தந்தா அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், தொகை நிலை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ மறைந்து நின்று, வெண்மையான முத்துங்கிறதுல மைங்கிறது பண்பு விகுதி, பண்பு விகுதியும் ஆனங்கிற ஒரு சொல்லுருபு மறைஞ்சிருக்கு. இப்படி வினை பண்பு அல்லது வேற்றுமை உருபு இதில் ஏதாவது ஒன்று மறைஞ்சி வந்து பொருள் தந்தால் அதை என்னன்னு சொல்கிறோம், தொகை நிலை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். தொகை நிலை தொடர், தொகைனா தொக்கி, தொகை என்றால் தொக்கி. சரி, இப்போ இதில் வந்து எத்தனை வகை இருக்குன்னா 6 வகைப்படும். தொகை நிலை தொடர் 6 வகைப்படும். என்னென்ன? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. சரி, வேற்றுமை தொகை அப்படின்னா என்ன? நம்ம ஏற்கனவே வேற்றுமை உருபுகளை படிச்சிருக்கிறோம். 8 வேற்றுமை உருபுகள். அதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை. மிச்சம் இருக்கிறல ஐ, ஆள், கு, இன், அது, கண், இந்த மிச்சம் இருக்கிற 6 உருபுல மறைந்து வந்தால் அதை வந்து வேற்றுமை தொகைன்னு சொல்கிறோம். பாருங்க, திருவாசகம் படித்தான். இதில் என்ன உருவு மறைஞ்சிருக்கு? ஐ, திருவாசகத்தை படித்தான், ஐங்கிற வேற்றுமை உருபு மறைஞ்சிருக்கு. அப்போ இந்த திருவாசகம் படித்தான்ங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை. இது இரண்டாம் வேற்றுமை தொகை. இரண்டாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்தால் அது இரண்டாம் வேற்றுமை தொகை. மூன்றாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்தால் மூன்றாம் வேற்றுமை தொகை. தலை வணங்கு, தலையால் வணங்கு. சிதம்பரம் சென்றான், சிதம்பரத்திற்கு சென்றான், நான்காம் வேற்றுமை தொகை. மலைவீழ் அருவி, மலையின் மலையின் கண் வீழ் அருவி, மலையின் வீழ் அருவி அப்படிங்கிறது ஐந்தாம் வேற்றுமை தொகை. கம்பர் பாடல், கம்பரது பாடல் ஆறாம் வேற்றுமை தொகை. மலை குகை, மலையின் கண் குகை ஏழாம் வேற்றுமை தொகை. இப்படி அந்தந்த உருபுகள் மறைஞ்சு வர்றதை பொறுத்து இதை வந்து 2, 3, 4, 5, 6, 7ன்னு நம்ம வேற்றுமை தொகை பிரிக்கிறோம். இப்போ இந்த வேற்றுமை தொகையிலேயே அந்த உருபோட சேர்ந்து பயனும் மறைஞ்சு வந்தா அது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. உருபோடு சேர்ந்து பயனும் மறைஞ்சு வர்றது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பாருங்க, பணப்பை, இது பணத்தை கொண்ட பை. பணத்தைங்கும் போது ஐங்கிற உருபும் கொண்டங்கிற அதன் பயனும் சேர்ந்து மறைஞ்சு வர்றதுனால, சொல்லுருபும் சேர்ந்து பயனஞ்சு வர்றதுனால இது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பால் குடம், பாலை கொண்ட குடம், ஐங்கிற உருபு கொண்டங்கிற அதன் பயனும். மூன்றாம் வேற்றுமை உருபு பாருங்க, பொற்சிலை, பொன்னால் ஆன சிலை அல்லது ஆகிய சிலை. மூன்றாம் வேற்றுமை உருபு பொன்னால் ஆளுங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு, ஆகியங்கிற சொல்லுருபு மறைஞ்சு வர்றதுனால இது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்து பாருங்க, மாட்டு கொட்டகை, மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை. கூங்கிற நான்காம் வேற்றுமை உருபு, கட்டப்பட்டங்கிற அதன் பயனும் சேர்ந்து மறைஞ்சு வர்றதுனால இது நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்து பாருங்க, வினைத்தொகை. வினைத்தொகை வந்து எப்படி சொல்றோம்னா இதோட இன்னொரு பேர் காலம் கறந்த பெயரெச்சம். காலத்தை கறந்தனா மறைந்த, அதாவது ஆடு கொடி வளர்த்தமிழ். ஆடு கொடி வளர்த்தமிழ் அப்படிங்கிறதுல ஆடு வளருங்கிறது வினை பகுதியா, அதுல ஒரு மீனிங் கிடையாது. இவை முறையே கொடி தமிழ்ங்கிற பெயர் சொற்களோடு என்ன செய்யுது, இணைந்து காணப்படுது. ஆனா இதுல காலத்தை வந்து காட்டாது. என்ன காலம் தெளிவா தெரியாது. காலம் காட்டாத பெயரெச்சமா இருக்குது. இவ்வாறு காலம் காட்டு இடைநிலைகள் இதுல என்ன இருக்கு, மறைஞ்சு இருக்குது. ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி, ஆடிய கொடி, இப்படி அந்த காலம் காட்டக்கூடிய அந்த பகுதி வந்து இடைநிலை வந்து மறைஞ்சு வர்றதுதான் வினைத்தொகை. காலம் காட்டக்கூடிய இடைநிலைகள் மறைந்து வர்றதுதான் வினைத்தொகை. இதுல பாருங்க, முக்காலத்தையும் எதுவும் தெரியாதுல்ல, அதனால இது முக்காலத்தையும் காட்டக்கூடிய பொருந்தும்படியான ஒரு பொருள்ல தான் வரும். காலங்காட்டு இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து. பெயரெச்ச விகுதினா ஆங்கிற பெயரெச்ச விகுதி, ஆங்கிறதா பெயரெச்ச விகுதி. அந்த விகுதியும் காலங்காட்டு இடைநிலையும் மறைஞ்சு வர்றதுனால தான் இதை என்னன்னு சொல்றோம், வினைத்தொகைன்னு சொல்றோம். வினைத்தொகையில எது மறைஞ்சு இருக்கும், காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும். இதோட இன்னொரு பேரு காலம் கறந்த பெயரெச்சம். காலம் கறந்த, மறைந்த அப்படின்னு அர்த்தம். காலத்தை மறைத்த பெயரெச்சம்.
வினைத்தொகை. முதல் பகுதி வினை பகுதியாக இருக்கும், பின்னாடி ஒரு பெயரெச்சத்தை கொண்டு பெயர் சொற்களோடு முடிஞ்சிருக்கும். முதல் பகுதி வினைப்பகுதி, பின்னாடி பெயரெச்சம். பெயர் சொல்னு வந்தால் அது வந்து வினைத்தொகைன்னு சொல்கிறோம். வினைத்தொகை எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும்? ஃபஸ்ட்டு வார்த்தை வந்து வினை பகுதியாக இருக்கும், முடிகிற வார்த்தை பெயர் சொல்லாக இருக்கும். அப்படி வந்தால் அது வினைத்தொகை. காலம் மறைஞ்சு இருக்கும், காலம் காட்டாத பெயரெச்சம் தான் வினைத்தொகை. அதனால் அதை வினைத்தொகையை காலம் கறந்த பெயரெச்சம்னு இன்னொரு பேரில் அழைக்கிறோம். அடுத்து பாருங்க, பண்புத்தொகை. பண்புத்தொகைனா பண்பை குறிக்கும் சொல் பண்புத்தொகை. வெண்ணிலவு, கருங்குவளை. வெண்ணிலவு வெண்மைங்கிற பண்பை குறிக்குது, கருங்குவளை கருமைங்கிற பண்பை குறிக்குது. அப்போ வெண்மை கருமைங்கிற அந்த பண்புகளுக்குரிய மை விகுதி நம்மளுக்கு இல்லை. அதே மாதிரி நிலவு குவளைங்கிற பெயர் சொற்களை தழுவி முடிஞ்சிருக்கு. ஆன ஆகிய வெண்மையான நிலவு, கருமையான குவளை மலர்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஆன ஆகியங்கிற பண்பு உருபு மறைஞ்சு வந்திருக்கு. வெண்மையான கருமையாகிய இப்படி அந்த ஆகிய ஆனங்கிற பண்பு உருபும் அதோட மைங்கிற பண்பு விகுதியும் மறைஞ்சு வர்றதா பண்பு தொகை. வினைத்தொகைனா காலங்காட்டும் இடைநிலை மறைஞ்சு வந்தால் அது வினைத்தொகை, வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்தால் வேற்றுமை தொகை. இங்கே பண்பு தொகைங்கிறது பண்பு உருபு, அதாவது பண்பு உருபான மை விகுதி, பண்பு விகுதியும் அதோட உருபு ஆனா ஆகியங்கிற பண்புருபு மறைஞ்சு வர்றது பண்பு தொகை. பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர்ச்சொலுக்கும் இடையே ஆனா ஆகியங்கிற பண்பு உருபுகள் மறைந்து வர்றதுதான் பண்பு தொகை. மிச்சம் இருக்கிற மூணையும் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.